தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இவ்வளவு சுருக்கமாக சொல்வதற்கு உலகத்திலேயே நம்முடைய சொல்முரசை தவிர வேறு யாருமே இல்லை என்பதை புரிந்து கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். அவருடைய சில வார்த்தைகளும் கூட நம்முடைய மனதிலே நிற்கும். இறுதியாக நன்றியுரைக்கு பிறகு துஆவுடன் கூட்டம் இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறும். நன்றியுரை நம்முடைய வாங்க வாங்க சையது மஸ்தான் பாக்கி அவர்கள் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையின் மூலமாக தமிழ் மாநில இமாம்கள் பேரவை தாருசலாம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் சார்பாக நடத்தப்பட்ட ஹிஜ்ரி புந்தாட்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பொதுக்கூட்டமாக மிக சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. இந்த வாய்ப்புக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்த வல்லோனை அவனுக்கு முதலில் நன்றியை தெரிவித்து, நிறைய பெயர்கள் இருக்கிறது, சிறப்புரையை சீக்கிரமாக நிறைவு பெற்றுவிட்டது. நன்றியுரையை நீட்டினால் வேறு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துவிடும் என்ற ஒரு அச்சமும் இருக்கிறது. ஆகையால் அவையையும் சபையையும் மேடையையும் அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய, அலங்கரித்து தந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், உலமாக்கள் அனைவருக்கும் தமிழ் மாநில இமாம்கள் பேரவை சார்பாகவும் தாருசலாம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸாஇ வ அஹ்சனல் ஜஸாஇ ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாக நிறைவாக துஆ துவக்க உரைக்கு அழைத்திருந்தோம், அவர்களுக்கு நேரம் கொடுக்காமல் போய்விட்டது. நம்முடைய ஆசாத் நகர் மஸ்ஜிதுடைய இமாம், எங்களுடைய அன்பின் நம்ம அனைவருடைய அன்பிற்குரிய மௌலானா மௌலவி கமாலுதீன் பாசத் அவர் பாக்கவி ஹசரத் அவர்கள் இப்பொழுது துஆ ஓதுவார்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما، ولا تجعل اللهم فينا ولا منا ولا معنا شقيا أو مطرودا أو محروما.
ربنا اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل منها برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل يا ربي على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.